அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கும், சுவையான தக்காளி சட்னி எப்படி அரைக்க போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம தேவையானதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் சட்டி அடுப்பில் எடுத்து வச்சுக்கிட்டோம். ஆயில் கொஞ்சம் போட்டு ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். சட்டி காஞ்சிட்ருக்கு. சட்டி காஞ்சதுக்கப்புறமா ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். ஆயில் சேர்த்துட்டு அந்த ஆயிலோட கொஞ்சம் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த இடுப்பு வலி இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கெலாம் உளுந்தங்களி செஞ்சு கொடுப்பாங்க தெரியுங்களா? அது மாதிரி நம்ம எந்த ஒரு பொருள்லையும் உளுந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கும் அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இடுப்பு வலியெல்லாம் வந்து வராது. அதனால் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டேன் நான். சேர்த்துக்கிட்டு அதை நல்லா கொஞ்சம் செவக்கிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்குவோம். சரிங்களா? செவக்கிற வரைக்கும் வதக்கி விட்றேன் பாருங்கள். நல்லா செவந்து வரட்டும். செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்குவோம். வெங்காயமும் வெள்ளைப்பூடையும் போட்டுக்குவோம். அதுக்கு முன்னால் வரமிளகா போட்டுக்கலாம். சரிங்களா? நல்லா நமக்கு இப்போ உளுந்தம்பருப்பு வந்து செவந்து வந்துகிட்ருக்கு. செவந்து வந்ததுக்கப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் 2 பேர்த்துக்கு செஞ்சிட்ருக்கிறதுனால ஒரு 4 மிளகா போடுறேன். ஒரு 4 வரமிளகா போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அதையும் வந்து கொஞ்சம் செவக்க நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா வறுத்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம், வெள்ளைப்பூடு, அந்த வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுவும் நல்லா செவந்து வரட்டும். செவந்து வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயமும் போட்டாச்சு, பூண்டும் போட்டாச்சு. நான் என்ன வெங்காயம் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்துருக்கேன். ரெண்டும் சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் மட்டும் போட்டு செஞ்சிங்கன்னாக்கும் கொஞ்சம் சட்னி வந்து டேஸ்ட்டு கிடைக்காது. அதனால தான் நான் 2 வெங்காயமும் கலந்து போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கோம். நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, நல்லா ஒரு 7 தக்காளி பழம், நல்லா பெரிய பெரிய தக்காளி பழமாக ஒரு 6 தக்காளி பழம் போட்டுக்கோங்க. சின்ன பழமாக இருந்தால் ஒரு 8 பழம் கூட போட்டுக்கோங்க. சரிங்களா? தக்காளி எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். சரிங்களா? தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் அந்த வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு வதக்கி விடும்போதே வந்து உப்பு போட்டுக்கோங்க. இந்த தக்காளி பழம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த போடும்போதே கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னாக்கும் நமக்கு வந்து அந்த தக்காளி பழம் சீக்கிரம் வதங்கிரும். இப்போ உள்ள தக்காளி பழம்லாம் நாட்டு தக்காளி பழம் வந்து நமக்கு கிடைக்கிறது இல்லை. எல்லாமே வந்து பெங்களூர் தக்காளி இந்த மாதிரி வந்து ஹைப்ரிட் தான் கிடைக்கிது. அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தக்காளி பழத்தோட உப்பு ஆட் பண்ணி நீங்கள் வதக்கி விட்டிங்கன்னா நமக்கு தக்காளி பழம் சீக்கிரம் வதங்கிரும். அதனால உப்பை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நல்லா வதங்கி வந்துகிட்டு இருக்கு. நல்லா வதக்கி விடுவோம். சரிங்களா?
வதங்கிக்கிட்டு இருக்கு பாருங்கள், நல்லா வதங்கி வருது பாருங்கள். இப்போ வந்து இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து சட்னிக்கு தேவையான பொருள் அத்தனையும் வதக்கியாச்சு, எடுத்து வதக்கியாச்சு. அதை வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம். சரிங்களா? அந்த சட்னியை வந்து நம்ம நல்லா ஆற வைக்கணும். நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சட்னி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. தோசைக்கு வந்து தக்காளி சட்னி காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இப்போ தக்காளி சட்னிக்கு தேவையானதை வதக்கி விட்டாச்சு. அதை ஆற வச்சுக்கலாம். அதை ஆற வச்சுட்ருக்க கேப்பில் வந்து நம்ம இப்போ தோசையும் ஊற்றிடலாம். சரிங்களா? அதுக்கு வந்து தோசைக்கல் வச்சுருக்கேன் பாருங்கள் அடுப்பில். தோசைக்கல் வந்து நல்லா காயட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா, நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள் தோசைக்கல். நல்லா காஞ்சதுக்கப்புறமா தோசை மாவை எடுத்து அதில் ஒரு 1.5 கரண்டி மாவை எடுத்து நல்லா ஊற்றிக்கோங்க. ஊற்றி நம்ம அதை கொஞ்சம் ஆயில் அது மேலே விட்டு தோசையை ஊற்றி எடுத்தோம் அப்படின்னாக்கும் நல்லா ஒரு மொறுமொறுப்பான தோசை நமக்கு வந்து ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்களும் தக்காளி தோசையும் தோசைக்கு சைடிஷ் வந்து தக்காளி சட்னியும் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ தோசை வந்து ஊற்றியாச்சு. தோசை வந்து வெந்துகிட்ருக்கு. நம்ம அதோட கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் விட்டுக்கலாம். சரிங்களா? ஆயில் கொஞ்சம் மேலே போட்டு நம்ம ஊற்றினோம் அப்படின்னாக்கும் தோசை வந்து நமக்கு நல்லா நெய் ரோஸ்ட்டு மாதிரி மொறுமொறுப்பாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ வந்து நமக்கு வந்து தோசை வந்து வெந்துகிட்ருக்கு. வெந்துருச்சு பாருங்கள். எப்படி ஃபாட் ஃபாட்டாக எடுக்க வருது பார்த்தீங்களா தோசை. பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக மொறுமொறுப்பான தோசை வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தோசை எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா சட்னி, அந்த சட்னியும் ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அதையும் நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த தோசைக்கு வந்து காம்பினேஷன் வந்து தக்காளி சட்னி சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கையிலேயே சாப்பிட்ணுன்னு தோணுதா? வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். தோசையும் தக்காளி சட்னியும் சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? பாருங்கள் அந்த தோசைக்கும் தக்காளி சட்னிக்கும் எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கும் சாப்பிட்ணுன்னு தோணுதா? வாங்க சாப்பிட்லாம். நானும் சாப்பிட்டு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸு, சூப்பராக செம்மையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் அதே மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.